விருச்சிக ராசியினருக்கான ஜூன் மாத ராசி பலன்கள். விருச்சிக ராசியினருக்கு ஜூன் மாதத்தில் ராசி அதிபதி செவ்வாய் மாத தொடக்கத்திலேயே ஆறில் ஆட்சியாகிறார். மேலும் ராசிக்கு குரு, சுக்கிரன், புதன், சூரியன் ஆகிய நான்கு கிரகங்களும் பார்வையிடுவதால் மாத தொடக்கமே அடிதூள் பீரியட் தான். சூரியனின் பார்வை தைரியம், தன்னம்பிக்கையை உயர்த்துவதாக இருக்கும். ஏழில் இந்த நான்கு கிரகங்களும் அமர்வது குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பெருக்கும். நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டு. வாழ்க்கை துணைக்கு பொருளாதார முன்னேற்றம் உண்டு. புதிதாக வரன் தேடுபவர்களுக்கு மாதத்தின் முதல் இரண்டு வாரத்திற்குள் வரன் தேடி பேசி முடிப்பது நல்லது. மாதத்தின் பிற்பகுதியில் ஏழாம் அதிபதி எட்டில் அஷ்டமாதிபதி புதனோடு மறைவது திருமணம் தொடர்பான வேலைகளில் அலைச்சல்கள், ஒவ்வொரு காரியமும் சற்று இழுபறியாக இருப்பது போன்று தோன்றும். அதனால் முடிந்தவரை முதல் இரண்டு வாரத்திற்குள் பேசி முடிப்பது நல்லது. மாணவர்களுக்கு விரும்பிய படிப்பு கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். படிப்பில் முன்னேற்றம் உண்டு. நண்பர்களோடு குரூப் ஸ்டடி போன்றவற்றை மேற்கொள்வீர்கள். சனி நான்கில் சுகஸ்தானத்தில் அமர்ந்து ஆறில் செவ்வாய் ஆட்சி பெற்று சனியின் பார்வையை பெறுவதால் அசிடிட்டி போன்ற தொந்தரவுகள் வந்தவுடன் நீங்கிவிடும். இல்லத்தரசிகளுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். விருச்சிகத்திற்கு பத்திற்கு அதிபதியான சூரியன் ஏழில் பஞ்சம மற்றும் லாபாதிபதியோடு சேர்ந்து அமர்வதால் நண்பர்களோடு சேர்ந்து புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் தோன்றும். சிலர் வாழ்க்கை துணையோடு சேர்ந்து குடும்ப தொழிலில் ஈடுபடுவர். மாதத்தின் பிற்பகுதியில் லாபாதிபதி புதன் எட்டில் விரயாதிபதியோடு மறைவதால் நிறைய பண முதலீடுகளை இந்த மாதத்தில் தவிர்க்கவும். நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையோடு சுற்றுலா செல்ல திட்டமிடுவீர்கள். மொத்தத்தில் விருச்சிக ராசியினருக்கு இந்த மாதம் முதல் பாதி யோகமாக அமையும். பிற்பகுதியில் சிறு சிறு தொந்தரவுகள் தோன்றினாலும் குரு பார்வை அவை அனைத்தையும் நிவர்த்தியாக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள் ஐந்து, ஆறு, ஏழு, ஜூன் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து மற்றும் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று. இதுபோல் மற்ற ராசிகளுக்கும் தனித்தனியான ராசி பலன்கள் ஜூன் மாதத்திற்காக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. கேட்டு பயனடையவும். இதுபோல் ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் தனித்தனியாக அப்லோட் செய்யப்படும். கேட்பதற்காக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.